வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ பள்ளி கல்வித்துறையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவல்கள் அனைத்துமே நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அடுத்தடுத்த பள்ளி கல்வித்துறையில் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் டிஆர்பி டெட்டு இதற்குண்டான முக்கியமான பணியிடங்களை பற்றி நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நாம் அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். So TET, TRB, UGTRB, பிஜிடிஆர்பிக்கு உண்டான பணியிடங்கள் மற்றும் எவ்வளோ வேகன்சிஸ் லிஸ்ட்டு, யார் யாரெல்லாம் தகுதியுடையவர்கள், ஸோ என்னென்ன மெட்டீரியல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ உதவி பேராசிரியர் பணி பதிவு அவகாசம் அளிக்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அண்ணா பல்கலையின் உதவி பேராசிரியர் பணி விண்ணப்ப பதிவுக்கான அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர், உதவி நூலகர், உடற்கல்வி இயக்குனர் உள்ளிட்ட பதவிகளில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்ப போட்டித் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான ஆன்லைன் வழி விண்ணப்ப பதிவு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கியது, இன்று முடிவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நிலையில் ஆன்லைன் வழி விண்ணப்பிக்க பதிவின் போது விண்ணப்பதாரர்கள் மொபைல் எண்ணுக்கு ஓடிபி என்ற ஒருமுறை பதிவு எண் அனுப்பி அதனை விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இரண்டு நாட்களாக இந்த பதிவு எண் கிடைக்காமல் விண்ணப்ப பதிவை மேற்கொள்ள முடியாமல் பட்டதாரிகள் அவதிக்கு ஆளாகின்றன. எனவே விண்ணப்பதாரருக்கான கால அவகாசத்தை அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட வேண்டும் என பட்டதாரிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ தமிழக அரசு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக அடுத்தடுத்த மிகப்பெரிய அப்டேட் எல்லாமே கொண்டு வர போகிறாங்க. So PGTRB, TRB, TET, so இதற்குண்டான பிஜிடிஆர்பிக்கு உண்டான தேர்வு தேதிகளையும் விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. யார் யாரெல்லாம் தகுதி உடையவர்கள் அப்படின்ற பட்டியலையும் வெளியிட போகிறாங்க. ஸோ இப்போதைய நிலவரத்தின்படி பிஜிடிஆர்பியுடைய புதிய வேகன்சிஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.